கிராய் திருச்சி நடத்தும் ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இடம் கலையரங்கம் திருச்சி நாள் ஆகஸ்ட் ஒன்பது கை கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு அனுமதி இலவச மூலிகை மசாலா பொருட்கள் நவதானியங்கள் காஃபி தூள் எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு நைன் எயிட் நைன் போர் நைன் ட்ரிபிள் சிக்ஸ் அண்ட் காலேஜ் உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா எம்பிபிஎஸ்க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு பி என்

சார் நேற்று இரவுலேருந்து மீண்டும் வந்து அண்ணாமலை அவர்கள் மாற்ற போகிறான்ற செய்தி வந்து எல்லாரும் போட்டுகிட்டே இருக்காங்க அவர் மாற்ற போகிறாங்களா இல்லையான்றத தாண்டி தொடர்ச்சியாக மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுகிறார் மாற்றப்பட்டான்னு செய்து அவரை சுற்றியே வந்துட்டு இருக்க ஒரு செய்தி எதனால் அண்ணாமலை அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தொடர்ந்து பல முறை நான் ஒரு வாக்கியத்தை நான் உத்தரவாதமாக சொல்லியிருக்கிறேன் அதாவது அவர் ஜெயிக்கிறாரு தோக்குறாருங்கிறலாம் தனியாக விட்டுட்டு அவர் தான் டாக் ஆஃப் த பாலிட்டிக்ஸ் சென்டர் ஆஃப் த பாலிடிக்ஸ் இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை மையப்படுத்தி அரசியல் நடக்கணும் திமுக அரசு சிறப்பாக செயல்படுதா செயல்படலையா சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கா இல்லையா இதுதான் விவாத பொருளாக இருக்கணும் ஆனால் அண்ணாமலை தொடர்வாரா அண்ணாமலை இது நல்லா யோசிச்சு பாருங்களேன் கொஞ்சம் ஒரு மூணு மாதம் பின்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மக்களவை தேர்தல் போது நாற்பத்தூவில் யார் ஜெயிப்பான்னு யாருக்குமே கவலை இல்லை டிஎம்கே அதிருபுதிரியாக ஜெயிக்க போது எல்லாருக்குமே தெரியும் அண்ணாமலை ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டார்கள்ங்கிற எல்லாருக்கும் சிங்கிள் பாயிண்ட் கொஸ்டனாக இருந்துச்சு அவர் ஜெயித்தா வேறு கதை அவர் தோத்துட்டா ஒரு பெரிய நிம்மதி இதுதான் நிறைய பேருடைய ஆசையாக இருந்துச்சு அந்த ஆசையுடைய நீட்சி தான் ஓகே அப்போ எலெக்ஷன் அதனால் அவர் எப்படியா தோற்றுடணும் இப்போ எலெக்ஷன் கிடையாது அதனால இப்படியா அவரை மாற்றிடணும் சொல்ல புரியுங்களா அது நான் பல முறை சொல்லியிருக்கேன் இன்னொரு விஷயமும் பிஜேபி வந்து நோன் ஃபார் இட்ஸ் சர்ப்ரைசஸ் அவங்க முருகனை வந்து மத்திய அமைச்சர் ஆக்கிட்டு அண்ணாமலையை கொண்டு வரும்போது யாருக்குமே தெரியாது இப்படி ஒரு கேரக்டர் வரப்போகுது அப்படின்னே தெரியாது அவர் ஒரு துணைத்தலைவராக இருந்து ரொம்ப சப்ளாக யாருக்குமே தெரியாமல் சாதாரணமாக இருந்தார் வெளியே வந்த பிறகு தான் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு லீடருடைய கேரக்டர் வந்து வெளியே வருது அப்போ வந்து எல்லாரும் ஆ ஓ இல்லை அவர் சென்ட்ரிகாகவே மாறுது அது சீமானாக இருக்கட்டும் அது ஸ்டாலினாக இருக்கட்டும் உதயநிதியாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அண்ணாமலையை மையப்படுத்தால் அரசியல் பண்ணோம் திரு எடப்பாடி பழனிசாமி ஆஃப்கோர்ஸ் அத்தனை பேருமே அண்ணாமலை படித்தா கூட்டணி முறிஞ்சதுக்கே அண்ணாமலை காரணமாக இல்லாங்கிற அளவுலாம் அப்படி ஸோ இந்த அண்ணாமலை சென்ட்ரிக் பாலிடிக்ஸாக மாறிடுச்சு நீங்கள் வெதர் யூ ஹேட் ஹிம் ஆர் லைக் ஹிம் யூ ஹேவ் டு டாக் அபவுட் ஹிம் அப்படி கொண்டு வந்து நினைப்பாட்டார் உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா இல்லையாங்கிற மேட்டில் நீங்கள் அண்ணாமலை போய் தான் பேசியாமோ அதுதான் இதுவுமே கூட எனக்கு தெரிஞ்சு அவங்க திரும்ப நான் அவர் மாத்தலாம் மாற்றாம போகலாம் எனக்கு தெரியும் மாற்ற மாட்டாங்கன்னு உத்தரவாக கொடுக்கறதுக்கு நான் பிஜேபி தலைவர் கிடையாது சரிங்களா பிஜேபி தலைவருக்கு மூணாவதாக தான் தெரியும்னு நினைக்கிறேன் நரேந்திர மோடிக்கு முதல்ல தெரியணும் அமித்ஷாக்கு ரெண்டாவது தெரியணும் அல்லது ரிவர்ஸில் ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பாரத பிரம நரேந்திர மோடி வந்து இந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸில் ரொம்ப இல்லை அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக அப்படி செய்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டேன் அவர் அப்படியே வேற ஒரு இடத்துக்கு போய் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் அது இந்தியாவை பற்றின விஷயத்துக்கு போயிட்டார் பாலிட்டிஸ் பிறந்த விஷயத்துக்கு அமித்ஷா ஃபுல்லாக எடுத்தார் அப்படி அவங்களுக்குள்ள பிரிச்சிக்கிட்டாங்கன்னு நான் கேள்விப்படுறேன் ஸோ ஃபஸ்ட்டு அமிஷாக தெரியும் கட்டாயமாக நம்பர் ஒன்றுக்கு தகவல் சொல்வாங்க இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா பார்ட்டி ஸ்டே நேஷனல் பிரசிடெண்ட்டு சொல்லுவாங்க அண்டு சங்கட்டன் மந்திரின்னு சொல்லிட்டு திரு பிஎல் சந்தோஷ்கார் இவங்களுக்குலாம் தெரியும் அதனால் நான் இந்த யாருலேயுமே இல்லைங்கனால எனக்கு தெரியும் நான் சொல்ல மாட்டேன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன் ஆனால் அப்படி மாற்றுறதுக்கு அவரை கொண்டு வந்திருக்க வேண்டியதே இல்லைன்னு நான் சொல்ல ஓகே ஓகே இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆளை கொண்டு வந்தீங்கன்னா இருந்து ஈல்டு எடுக்கணும்ல அவர்கிட்ட பிஜேபி பண்ணியிருக்க இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப அதிகம் பிஜேபியுடைய மூத்த தலைவர்கள் பலர் இருந்தும் அவரை தூக்கி தலைவராக போட்டதே ஒரு ரிஸ்க் தானே புரியுங்களா அரசியல் அனுபவமே இல்லாதவர் புரிஞ்சுங்க அரசியல் அனுபவமே தூக்கி கொண்டு வந்து ஒரு ரிஸ்க்கு தானே அது அவர் இப்போ வந்து ஒரு பெரிய ஆக்டிவ் பாலிட்டிக் செயல்பட்டாரு பெரிய போச்சு டாக் ஆகி போச்சு அம்மா வந்து அவங்களுக்கு வந்து பரவாயில்லன்னு ஒரு பலன் கிடைச்சிருச்சு நினைக்கலாம் அப்படி ரிவர்ஸில் சொதப்பி இருந்தா ஊரே சிரிச்சிருக்கும்லாம் என்ன கொண்டு யாரையே கொண்டு வந்து போட்டாங்க திடீர்னு இப்படிதான் அப்படி இப்படிதான் திருநாவுக்கரசர் வந்தாங்க வந்தார் நாலு வருஷம் இருந்தார் அப்படியே கிளம்பி போயிட்டார் இப்போ காங்கிரஸ் கட்சி தலைவராக போயிட்டார் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சிக்கலாக இருக்கும்ல அப்போ வந்து அவரை கொண்டு வந்ததுக்கான பர்பஸ் வந்து இனிமே தான் இருக்குது அண்டு இருபது மாதம் கூட இல்லை மக்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு இருபது மா பதினெட்டு மாதம் இருக்குது அடுத்த மேலே உங்களுக்கு வந்து நிற்கணும் இருபத்தாறு மேலே வந்து நிற்கணும் அப்போ நாளைக்கு ஒரு தலைவர் வர்றார் தமிழ்நாட்டிலேயே ஆகச்சிறந்த ஆளுமையாக ஒரு தலைவர் வந்து நிற்கிறார் அவர் வந்து பிஜேபியோட மாநிலத்தில் அவர் வந்து பிஜேபியோட கட்டமைப்பை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆறு மாதம் அந்த அந்த அமைப்புச் ஒரு போஸ்ட் இருக்குது இவங்க இருக்கிறாங்க அப்போ நிர்வாகிகள் பூரா இருக்காங்க திரு ஒரே ஒரேஸ்வரத்தை முடிச்சிடுறேன் மதுரையில் பேராசிரியர் சீனிவாசன் வந்து போட்டியிட்டார் அவர் போட்டியிட்ட போது ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொன்னார் அவர் வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தார் நம்பர் டூ வந்தார் அதிமுக பின்னாடி தள்ளார் எல்லாமே ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து எல்லாம் முடிச்சு பியூட்டிஃபுல்லாக பண்ணார் அப்புறம் எப்படிங்க இந்த ஸ்கோர் பண்ணிங்க இன்னும் பெட்டராக பண்ணிக்க முடியுமா இன்னும் மோசமாக இருந்திருக்குமா என்ன ஆயிருக்கும்னு ரிசல்ட் அனலைஸ் பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியமான பாயிண்ட் சொன்னார் தமிழ்நாட்டிலேயே யாருக்கும் உள்ள சிக்கல் என்ன கொண்டு வந்து சார் எனக்கு மட்டும் உள்ளாட்சிக்கல் அவர் யாருக்கு உள்ள சிக்கல் என்னென்ன நான் எதிர்த்து போட்டிடுற ஏடிஎம்கே கேண்டேட்டு முந்தாணித்து வரைக்கும் எங்கள் மாவட்ட தலைவர் நான் ஏத்து போட்டு ஏடிஎம் கேட்க வேண்டிய எங்கள் எங்க மாவட்டத்தலைவர் இன்னைக்கு எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் அவர் நியமிச்சவர் அப்ப நாலு பேர்ல ஒருத்தராது எல்லாம் பிஜேபிக்காரங்க விசுவாசியம் வச்சுக்கோங்க நாலு பேர்ல ஒருத்தராது ஃபோன் பண்ணாருன்னா என்ன டாக்டர் சொல்லுங்கன்னு கேட்பாங்கல்ல என்னையா உங்களால் என்ன பண்ணாரு ப்ரொஃபெசர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டார் நாங்க அங்க போறோம் இங்க போறோம் இதை போக ஏதோ சொல்லுவாங்கல்ல அப்போ எவ்வளோ பெரிய சேலஞ்சு ஃபேஸ் பண்ணியிருக்காரு பாருங்கள் அதை மீறி அவர் வாங்கியிருக்கிறார் சரிங்களா அப்போ திரு அண்ணாமலை அவர்கள் போட்டு நியமித்து இன்னைக்கு வச்சிருக்கிற ஒரு ஆட்கள் நாளைக்கு ஒரு தலைவர் வந்தாருன்னு அவங்க யார் விசுவாசமாக இருப்பா யார் கட்சிக்கு விசுவாசி யார் தனிநபருக்கு விசுவாசி யார் செயல் யார் சும்மா பேச்சு பண்ணுவாங்க யார் படம் காட்டு இதை புரிஞ்சுக்கிறதுக்கே அவருக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் எலக்ஷனே வந்துடும் என்ன பண்ணுவார் அதுக்கப்புறம் தான் அவர் செயல்பட ஆரம்பிக்கணும் தலைவராக திரு அண்ணாமலை வந்தபோது அவரை பற்றி யாருக்குமே தெரியாது அவர் ஒரு வருஷம் பூரா படிச்சுக்கிட்டார் யார் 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 யாருன்னு படிச்சு அதுக்கப்புறம் பூரா இறங்கினார் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு மூணு வருஷம் தான் இன்றைக்கி அவர் வந்து இந்த ரெண்டு வருஷம்தான் அவருடைய செயல்பாடு ஸோ அப்போ இது ஒரு பெரிய ரிஸ்க்கு இன்னொருத்தரை இந்த ஜங்ஷனில் மாற்ற மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் பட் எகெய்ன் பிஜேபி இஸ் நோன் ஃபார் இட்ஸ் சர்ப்ரைசஸ் அவங்க என்னான்னு செய்யலாம் அடுத்து யாராவது வரலாம் வராமல எனக்கு அதுக்கு தெரியாது நான் சொன்னேன் இப்போ திமுக உள்ளிட்ட பிற கட்சிகள் வந்து அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவர் அப்படின்னு சொல்லி சொன்னால் பரவாயில்ல சார் ஆனால் பாஜகவிலே இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படணும்னு நினைக்கிறாங்கன்னு ஒரு கருத்து இருக்கேன் நினைக்கிறாங்கன்னு கருத்து இருக்கேன்னு சொல்கிறாங்களேன்னு பேசுகிறாங்களேன்னு கூறப்படுகிறது தெரிய வருகிறதேன்னு அதுக்கு நான் ஆள் கிடையாது திரு ஹெச் ராஜா சொன்னார்னு சொல்லுங்க திரு எஸ் ஜி சூர்யா சொன்னாருன்னா சொல்லுங்கள் திருமதி வானதி சொன்னாங்கன்னு சொல்லுங்கள் திரு கே டி ராவன் சொன்னார்னு சொல்லுங்கள் பொண்ணா சொன்னார்னு சொல்லுங்கள் யாராவது ஒருத்தர் சொன்னார்னு சொல்லுங்கள் அப்போ அவங்களுக்கு ஒரு சோர்ஸ் தெரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன் இப்போ நான் சொன்ன பேர் எல்லாமே டெல்லியில் தொடர்பில் இருக்கிறவங்க சரிங்களா அப்போ அவங்க விரும்புகிறாங்கன்னு சொல்கிறாங்களேன்னு சார் நீங்கள் வந்து யார் எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க எனக்கு ஆஃப்த ரெக்கார்டு கிடையாது ஆன் அண்ட் ரெக்கார்டு கிடையாது சரிங்களா நான் எல்லாமே ஓப்பனாக நீங்கள் மைக் ஆஃப் ஆஃப்ன்ட்டு சார் இருக்குது அண்ணாமலை மாற்றுவாங்களே கேட்டாலும் இதே பதில் தான் சொல்லுங்கள் ஆமா தம்பி மாற்றிடுவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் எனக்கு வந்து ஆஃப் தர ஆன் ஆண்ட்ர கார்டு ரெண்டு ஒன்று தான் மற்றவங்களுக்கு வேறையாக இருக்கலாம் சரிங்களா அப்போ வந்து அவங்க ஆஃப் தர ஒன்று அவனு சொல்லுவாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு யூகத்தை சொல்லுவாங்க ஃபேக்ட் என்ன இருக்குன்ற அவங்க யூகத்தை சொல்லுற வச்சு நான் என்ன சொன்னேன் பிஜேபியிலே பலரும் விரும்புகிறாங்க இதுதான் கிளப்பி விடுறதுன்றேன் பிஜேபியில் ஒரே அடித்தடி பிஜேபியில் சார் நல்லா தெரிஞ்சுங்க பிஜேபியில் சமீபமாக சேர்ந்த ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்குள்ள சேர்ந்தவங்களை தவிர இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு ஒரு புதிய அது வந்து அண்ணாமலை வந்த பிறகுன்னு விட இன்னும் கொஞ்சம் முன்னாடி தள்ளி தமிழிசை அவர்கள் இருந்த போதுலேருந்து எல்முருகன் வந்தபோது வந்து அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே இருப்போது அண்ணாமலை புளிப்பாய்ச்சார் நான் பல சந்திச்சு சொல்லியிருக்கேன் அந்த கேர் வந்து அங்கேயே ஸ்டார்ட் ஆச்சு எல்லாத்துக்கும் பேஸ் போட்டது வந்து நீங்கள் எல்ஜிலேருந்து ஆரம்பிச்சு வைக்கணும் சரிங்களா பொண்ணா ரொம்ப பயங்கரமாக செயல்பட்டார் அவர் நடத்தின மாநாடு இன்னமும் அந்த பிஜேபி நடத்தாத ஒரு மாநாடு புரியுங்களா அவர் சென்னையில் ஒரு மாநாடும் மதுரையில் ஒரு மாநாடு நடத்தினார் அந்த மாநாடு வந்து இப்போ வரைக்கும் பிஜேபி நடத்தாத மாநாடு அவ்வளோ பெரிய ரெக்கார்டு இன்னும் பிரேக் பண்ணல பிஜேபியை சரிங்களா அது மாதிரி நிறைய பேர் கொண்டு வந்து நிப்பாட்டினது இவர் வந்து அடுத்த வேகத்துக்கு கொண்டு போனார் எப்படி வாஜ்பாய் பிரதமராகவே இருந்து கொண்டு வந்து அத்வானியை ரதயாத்திர நடத்தி கொண்டு வந்து எல்லாம் பண்ணதை நரேந்திர மோடி வேறு இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டிருக்காரு இல்லையா அது மாதிரி அதில் நோ கன்ஃபியூஷன் பட் உள்ள ஒருத்தர் விரும்புகிறாரு விரும்பலை அப்படிங்கிற வெறுமே ஒரு யூகம் அது வெளியே சொல்லப்படுது இதை மாதிரி நிறைய பேர் கிளம்புவாங்க அவர் ஆசையில் சொல்லுவாங்க அது வந்து சோர்ஸாக இருக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியாது அது வந்து ஒரு அவங்க ஆசைன்னு யாராவது ஒருத்தர் சொல்லிக்கலாம் அது அவங்க ஆன் ரெக்கார்டு சொல்லணும்ல இல்ல எனக்கு வரப்போது நான் திரும்பவும் சொன்னேன் மாத்த மாட்டாங்கன்னு நான் சொல்லலை எனக்கு தெரியாது அதான் ஹனர்ஸ்டாண்ட பட் நான் இன்னும் ஒரு சின்ன கணக்கு போடுறேன் இப்ப மாத்திர அவர் கொண்டு வந்திருக்க வேண்டியதே இல்லையே நீங்க நீங்க ஒரு பேச்சுக்கு ஒன்று வேற ஒருத்தரை வந்து நீங்க போட்டிருக்கீங்க டாக்டர் தமிழிசையை நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இல்ல வானியக்கா போட்டிருக்கீங்க அவங்க வந்து நேரம் வந்து ஏடிஎம் கோட் அலைன்ஸ் எல்லாத்துக்குமே சரியா போய் எங்கேயுமே இந்த கான்ஃபிளிக்ட்டே வந்திருக்காது இப்போ இவ்வளோ அவர் கான்ஃபில்ட் மேல கான்ஃபிளிக் வந்ததுக்கான காரணம் இவர் ஒரு ட்ராக் வேற ஒன்று எடுக்கிறார்கள கட்சி வளரணும் கட்சியில் வேற ஒரு ட்ராக் எடுக்கிறாரில்ல அப்போ உங்களுக்கு அந்த அந்த டிஃப்ரென்ஸே இருந்திருக்காது அப்போ நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்க முடியல ஹைகமாண்டு அது தெரியாமல் எடுத்துருக்கு நான் நினைக்கல ஏன்னா இருபத்தாறுல எலெக்ஷன் வச்சுக்கேன் இன்னொரு அஞ்சு வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ வந்து யோசிக்கலாம் இப்போ இன்னைக்கு வந்து இவங்க நாற்பது நாற்பது ஜெயிக்கலன்னு ஒரு கணக்கு வச்சாலும் அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் கூட்டிருக்கு அவங்க ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிருக்காங்க அலையன்ஸ் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் ஏற்றுருக்குறாங்க புரியுங்களா திரு டிடி விதினோ திரு ஓ பி எஸ் அவர்களோ திரு ஜிகே வாசனோ டாக்டர் அன்மணி ராமதாசோ எல்லாருமே ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக மாதிரி எல்லாரும் இணக்கமாக செயல்பட்டுருக்குறாங்க அப்போ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான யோசனை அவங்க பண்ணணும் அப்போ இந்நேரம் மாற்ற மாட்டாங்கங்கிறது என்னுடைய யூகம் சார் அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு வந்து தொடர்ந்து தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது நேற்று கூட பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பதினெட்டு வந்து ஸ்ரீரங்கத்தில் ஆத்துக்கரையில் வந்து வேடிக்கை பார்த்த போன பையன் ஒரு தகராறுல ஏற்பட்டதில் கொல்லப்பட்டிருக்காரு ஸோ இதை எப்படி சார் பார்க்குறீங்க அரசு என்ன செய்யணும் கொலைகளெல்லாம் அரசாங்கம் தடுக்க முடியாது இதை நம்ம புரிஞ்சுக்கணும் தடுக்க முடியாது ரொம்ப வேகமாக கண்டுபிடிக்க முடியும் இது செய்ய முடியும் இதை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆனால் நான் வந்து திரும்ப திரும்ப ஒரு ஸ்டெப் முன்னாடி போகிறேன் திரு சீமானவர்கள் வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்க தருணத்தில் அவர் வந்து நடத்தின ஆர்ப்பாட்டத்தில் சொல்கிறார் போதைப் பொருள் ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கு இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன் எல்லாருமே சொல்லியிருக்கேன் இது நான் கண்டுபிடிச்ச விஷயம் இல்லை அந்த ஒரு கொடூர கொலையை நிகழ்த்துறதுக்கு ஒரு மனத்துணிவு இல்லை அந்த வன்மத்தை உள்ளே கொடுக்குற இந்த போதையாருக்கு இப்போ உங்களுக்கு அவர் மேலே பயங்கரமான வெறி இருந்தாலும் கொள்றதுக்குங்கிற ஒரு துணிச்சலை மைண்ட்லேயே வராது அந்த மைண்ட்லேயே இழாது அது எப்போ ஒருத்தர் நோய்க்கு வருதுன்னா அந்த உள்ள ஒரு மதுவாகவோ அல்லது கஞ்சாவாகவோ ஏதோ ஒரு போதைப் பொருளாக உள்ளே வரும்போது அந்த வன்மம் வந்து பயங்கரமாக வருது அது ஒரு மட்டன் சிக்கன் மாதிரி தான் ஒரு மனிதனை பார்க்குது அது ஒரு மேட்ரு கிடையாது தூக்கிடலாம் அப்படின்னு ஒரு வருது அப்போ இந்த விஷயத்தை கட்டுப்படுத்தினா அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணால் பாதி விஷயங்கள் குறையும் கொலை கொள்ளை எல்லா காலத்தையும் நடக்கும் அது வந்து யாராவது குடும்ப கொலையில் எப்படி தடுப்பீங்க இந்த ஒரு பேச்சுக்கு நீங்கள் ஆம்ஸ்டாம் கொலையை தடுத்துருக்கலாம்னு வச்சுக்கோங்க வச்சிருக்க தடுத்துருக்கலான்னு வச்சுக்கோங்க ஆனால் நீங்கள் சொன்னால் ஸ்ரீரங்கத்துக்குள்ளே எப்படி தடுப்பிங்க அது இவன் யாருன்னு தெரியாது அவன் யாருன்னு தெரியாது அதில் ஒரு ஆறு ஏழு பேரில் ஒருத்தன் ஹிஸ்ட்ரி சீட்ரு ரெண்டு பேர் சின்ன பசங்க சரிங்களா ரெண்டு பேர் சின்ன பசங்க ஒருத்தர் ஹிஸ்ட்ரி சீட்ரு இன்னொரு நான் அஞ்சு குடிச்சிருந்தாங்க அது வந்து முக்கியமான இந்த ரெண்டு பேர் பசங்க வந்து புதுக்கோட்டைக்கார பையன் அப்போ வேடிக்கை பார்க்க போயிருக்கான் தண்ணி வருதுன்றாங்களே சொல்லி வேடிக்கை பார்க்க காவேரிய வேடிக்கை பார்க்க போயிருக்கான் அப்போ ஏதோ தள்ளி இல்லைனாலும் அவன் என்ன உங்களுக்குண்ணே நீங்களும் நானும் போயிருக்கிறோம் ரெண்டு பேரும் அந்த கூட்டம் நெரிசலுக்குன்னு சார் கொஞ்சம் தள்ளி நின்று சொல்லுவீங்க நீங்க குடிச்சது டேய் ஆள் நிக்கிற தெரியல அப்படி உங்களுக்கு புரியுங்களா அப்போ இந்த குடிதான் அந்த அசட்டு துணிச்சலில் கொடுக்குது அதை சரி பண்ணாலே பாதி பிரச்சனை தீர்வு வன்முறை விபத்து தற்கொலை மன அழுத்தம் கொலை கொள்ளை வழிப்பறி பாலியல் வன்முறைச்சி அத்தனை குற்றம் குறையும் குடி மட்டும் சரியான சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இந்த விஷயத்துக்கு என்ன சொல்றாரு நடக்கிற கொலைகளுக்கு எல்லாம் எப்படி தமிழக அரசு நீங்க குற்றம் அரசு நம்ம ஆந்திர அரசுக்கு கூட கொடுத்துருவோம் பிரச்சனை இல்லை குஜராத் தான் காரணம்னு சொல்லிக்குவோம் வேண்டாம் அது வந்து வேறு வேறு மாநிலமாக போயிருது பிஜேபி தான் காரணம் சொல்லுவோம் முடிஞ்சு வச்சுக்காத என்னத்துக்கு நீங்கள் பொறுப்பெடுப்பீங்கன்னு கேட்குறேன் இப்போ நான் செய்கிறேன்னு நீங்கள் நல்லது பூரா நான் செஞ்சேன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்போ கெட்டது யார் பொறுப்புனா சொல்லிடுங்க தமிழ்நாடு வந்து சுகாதாரத்துறையில் நம்பர் ஒன்னாக இருக்குது உயர்கல்வித்துறையில் நம்பர் ஒன்னாக இருக்குது பள்ளிக்கல்வித்துறையில் நம்பர் ஒன்னாக இருக்குது ஸ்கூல் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்னாக இருக்குது ட்ராப் அவுட்டில் வந்து லீஸ்டில் இருக்குது இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரியில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது இது எல்லாமே சூப்பராக இதுக்கெல்லாம் யார் காரணம் இதுக்கெல்லாம் திராவிட மாடல் ஆட்சி காரணம் கொலை நடக்குது கொள்ளை நடக்குது கற்பழிப்பு நடக்குது மற்ற இதுக்கெல்லாம் யார் காரணம் நாங்கள் காரணம் இல்லை அது எப்படி வரும் சரி யார் காரணம்லாம் சொல்லிடுங்க புரியுங்களா நல்லதுக்கு நீங்கள் பொறுப்பேற்றால் கெட்டதுக்கும் நீங்கள் பொறுப்படுங்க ஒரு கம்பெனி இருக்குங்க அந்த கம்பெனியில் பியூட்டிஃபுல்லாக பத்து விஷயம் நடக்குங்க அதுக்கு ஒ ஒரு ஆள் பொறுப்புங்க அதில் மோசமாக பத்து விஷயம் அதுக்கு யார் பொறுப்புங்க அதுக்கு அவங்க தானே பொறுப்பிடணும் ஒரு சிஓ வந்து லாபம் வந்தால் நான் பொறுப்பு நட்டை வந்தால் கார்த்திக் பொறுப்புனா அது எப்படி அந்த சிஓ எப்படி பாரு அது ஏமாற்றவில்லை தானே அதுதான் இல்லை அரசாங்கம் ரெண்டுக்கும் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் ரெண்டுக்குமே பெருமைக்கு மட்டும் கடைகள் மத்தக்களாக வந்து இப்போ மத்தக்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது திமுக அரசாங்கம் தான் பொறுப்பு எந்த செகண்ட் தாட்டும் கிடையாது அவர்கள் சொன்னாங்கன்னு அவங்கள பார்த்து இது என்னங்க நியாயம் தான் எல்லோரும் கேட்பாங்களே தவிர ஆமாம் அவர் சொல்ல நியாயம் சொல்ல மாட்டாங்க நான் திரும்ப சொன்னேன் குடும்ப வன்முறைகளுக்கும் குடும்ப குழைகளுக்கும் ஆணவர்கள் தடுக்க முடியாது ஆனால் அவர்கள் விரைவில் தண்டனை பெற்றுக்கான வழிகளை பண்ணணும் மதுவை ஒழிக்கணும் பொருளை தடுக்கணும் உங்கள் கட்சியிலேருந்து மட்டுமே நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய மூன்று பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க தொண்டர் கூட கிடையாது நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக்கு ஆரம்பிச்சுட்டு சுந்தர வரைக்கும் மூணு பேர் எனக்கு தெரிஞ்சு நிர்வாகிகள் நீக்கப்பட்டிருக்க நீங்க தான் நீக்கணிங்க எதுக்காக போதைப் பொருள் கஜா வழக்கில் தொடர்புடையலாம் சொல்லிட்டு அப்ப நிர்வாகிகள் அந்த லட்சத்தை தந்தாங்கன்னா மற்றெல்லாம் இப்படி இருக்கும் இன்னும் எத்தனை பேர் தெரியாம இருக்கும் இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவி கே ஒரு கருத்து சொல்லியிருக்காரு மோடி அவர்கள் வந்து அரசாங்கத்தை எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள்ட்ட பாடம் கத்துக்கணும் ஒரு டியூஷனுக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு செலவண்டிதான் திரு தகைசால் தமிழர் விருது வந்து முதலாண்டு திரு வீரமணி கொடுத்தாங்க ரெண்டாவது ஆண்டு திரு இவங்களுக்கு குமரி அணந்தன் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க அது மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவருக்கு கொடுத்தாங்க அடுத்த ஆண்டாவது திரு ஈ கே சிலங்கன் அவர்களுக்கு கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் அது வந்து அவருடைய உழைப்பு வந்து அசாதமானது அது வந்து திமுகவுக்கு அவர் உழைச்ச மாதிரி இன்னொரு கட்சிக்காரங்க கூட உழைச்சதாக நான் பார்க்கல எப்பயுமே திமுகவுக்கு அந்த மாதிரி ஒரு லாபம் உண்டு சொந்த கட்சிக்காரங்க கூட மற்ற கட்சிக்காரங்க அதிகமாக உழைப்பாங்க இன்றைக்கி பாருங்கள் திமுக அமைச்சரவையில் இங்கே ஸ்ட்ரீம் லைனில் ஸ்டார் லைனில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏடி மிலிருந்து வந்தவங்களாக இருப்பாங்க சரிங்களா இதே முத்துசாமி அவர்கள்லேருந்து இதே ரகுபதி அவர்கள்லருந்து இதே ராஜகண்ணப்பன் அவர்கள்லருந்து எல்லாருமே திரு கே கே இருந்து எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் இருந்து செந்தில் பாலாஜி எல்லா வந்து அவர் அந்த மாதிரி வந்து திரு பீட்டர் பன்சோர்ல வந்து முரசொலியில் அவர் எழுதுன கட்டுற வந்து நேஷனல் லெவலுக்கே பியூட்டிஃபுல்லான முன்னுதாரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிட்டார் முரசொலியில் திரு பீட்டர் மோசோர் கட்டுற ரொம்ப முன்னாடி ஒரு வருஷமா இருக்கும் அகில உலகத்துக்குமான அகில இந்தியாவுக்குமான அரசியல் அடையாளமாக திரு ஸ்டாலின் திகழ்கிறான்னு சொல்லிட்டார் அப்போ அவர் உள்ள சொல்லிட்டார்னே திரு இவி கே யோசிச்சிருப்பார் என்ன அவருக்குள்ளே சொல்லிட்டா அப்போ நமக்கு என்ன கிடைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் ராகுல் காந்தியை பாடம் கற்றுக்கணும் நரேந்திர மோடியை பாடம் கற்றுக்கணும் எல்லாரும் ஐநா சபையை பாடம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டார் அது அவங்க ஆச்சரியம் என்னென்ன இதே திரு இவி கே செலங்கோர்கள் எதிராக எப்படி வரைஞ்சிக்கிட்டாருன்னு எனக்குலாம் ஞாபகம் இருக்குது நாங்கள்லாம் செய்திகள் போட்டவங்க எப்படி தனிப்பட்ட முறையிலையும் அரசியல் ரீதியாகும் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட தாக்குதல் நடத்தியவர் திரு இவி கே செலங்கோர் அவர் மேலே தனிப்பட்ட தாக்குதல் நடத்தியவர்கள் திமுகவினர் அவ்வளவு பெரிய வன்மம் இருந்துச்சு ரெண்டு பக்கமும் அரசியல் ரீதியாகவும் திமுக ரொம்ப வலிமையாக எதிர்கொண்டவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் தனித்து போட்டி விட்டார் இவங்க கூட்டணி வேண்டாம் அவள் இவருடைய பீரியட் தான் கூடா நட்புங்கிற கான் கான்வர்சேஷன்லாம் வருது கலைஞர் வந்து சொல்றாரு அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான இந்த பக்கம் காங்கிரஸ் பக்கம் நின்னவர் இப்போ முழுக்க டிமிக பக்கம் ஒன்று அவருடைய மெச்சூரிட்டியை காட்டுதுன்னு நான் சொல்லுவேன் அதே மாதிரி கார்த்திக் சிதம்பரம் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதுக்கும் திமுக இல்லைன்னா நீங்கள் டெபாசிட் கூட வாங்கியிருக்க மாட்டீங்கன்னு சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரே பேசுறாரு அவருக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நான் நினைக்க மாட்டேன் அவருக்கு வந்து இந்த வயசில் அவர் ஏதாவது ஒரு ஆதாயம் தேடி சொல்வார்னு நான் நினைக்க மாட்டேன் நான் நினைக்கிறேன் அவருடைய அனுபவ பாடமாகவே இருக்கலாம் நீரே ரே இதெல்லாம் நான் ஏற்கனவே சண்டை போட்டு ஓஞ்சிருக்கேன்ப்பா இன்றைக்கி நீங்கள் கட்சியை வளர்க்க போகிறேன்னு சொல்கிறதோ இன்றைக்கி திரு வாழாப்பாடி ராமமூர்த்தி அவர்களுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியை சுயமாக நிறுத்துறதுக்கு முனைஞ்சவர் திரு யுவி கேஸ் தான் எனக்கு அதில் எந்த தயக்கும் இல்லை நல்லா புரிஞ்சுக்கங்க காங்கிரஸ் கட்சியுடைய சு சுயாட்சி தன்மையாக அவங்களுடைய சுயமரியாதையை தூக்கி நிறுத்தல கடும் முயற்சி எடுத்து ஒரு கடைசியான தலைவர் அவர் தான் அதற்கு பிறகு முன்னாடி இடையில் வந்தவங்கல்ல வாழப்பா மூப்பனார் வாழப்பாடியார் அதுக்கப்புறம் வந்து திரு யுவி கேசன் அவர் தான் வந்து கட்சியை வந்து ஒரு ஸ்டெபிளைஸ் பண்ணி கொண்டு வந்து நிற்பாட்டவங்க திரு ம தங்கபாலு எல்லாமே கூட தோழமை சுற்றுற மாதிரி தான் சுற்றுவார் அவர் வந்து அவர்லாம் வந்து அமைச்சரவையிலே பங்கு கேட்டார் ரொம்ப தன்மையாக மென்மையாக தான் கேட்டார் திரு ஈருகேசன் வந்து ஒரு சண்டைக்கோழி மாதிரி நல்லா அவர் ஸ்ட்ராங்காக நினைப்பார் அவர் பயன்படுத்துகிற வார்த்தைன்னு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் ஸோ திரு கார்த்தி சிதம்பரத்தை வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாமேங்கிற ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் சொன்னு நினைக்கிறேன் திரு கார்த்தி சிதம்பரமும் கூட அவர் பேசின புதுக்கோட்டை மேடையிலேயே எங்களால் திமுக ஆட்சிச்சுன்னு சொல்லவே இல்லை திமுகவால நான் ஜெயிச்சேன்னே பதிவு பண்றார் அவருக்கு வந்து எந்த தயக்கமும் இல்லை திமுகவுடைய தோழமை எங்களுக்கு பெருசா உதவி அவர் முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு அவர் தனியா போட்டிட்டார் அதே சிவகங்கையில் வெற்றி பெறல சொல்லுங்க டெபாசிட் வாங்கினார் அவர் இன்னும் முப்பது போட்டாங்க பல பேர் டெபாசிட் அவர் தான் டெபாசிட் வாங்கினார் சரிங்களா அப்போ வந்து அவர் போட்டிட்டார் அவருக்கு தெரியும் ஒத்துழைப்பு சேவையாக இருந்திருக்கணும் அவர் சொன்னது நம்ம கட்சியும் வழக்க ட்ரை பண்ணணும் விடுதலை சிறையில் வளருது கூட்டங்களிலேயே இருந்துகிட்டு சரிங்களா நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் அப்போ நம்ம வந்து அந்த இடத்துல இருந்தவங்க நம்ம கூட்டணியில் இருந்தவங்க நம்ம ஆளுங்கட்சியாக இருந்தவங்க நம்ம நம்ம அடுத்தவங்களுக்கு அலைஞ்சி சீட் கொடுத்தவங்க அப்போ நம்ம இன்னும் பெருசாக வளரணுங்கிற விஷயம் நான் வளரணும்னா உங்களை ஒழிக்கும் அர்த்தம் கிடையாது சைமல் டெனிஸாக இருக்கலாம் பேரலாக இருக்கலாம் அது அப்புறம் வந்து ரெண்டு நீங்கள் ஒழிஞ்சிங்கன்னா அது காலம் சொல்லணும் ஆனால் அவர் சொன்ன வெளிப்படையான பேச்சுக்களை உள்ளே என்ன பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன் வெளிப்படையான பேச்சுக்களை திமுகக்கு எதிராக அவரோ திரு செல்வப்ருந்தையோ ஒரு வார்த்தை கூட சொன்னதில்ல திரு இவி கே சொல்லுங்கள் ஏன் பதர் தெரியல அதுக்குன்னு வந்து அவர் வந்து அந்த ஈரோடி கிழக்கு இடைத்தேர்தலில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதுலேருந்தே அவருடைய விஷயம் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு இடையில ஒரு அரசியல் ஒதுங்கின மாதிரி இருந்தார் அவருடைய மகனுடைய மறைவுக்கு பிறகு அவர் போட்டியிட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு டிப்பிக்கல் டிஎம்கே லீடருக்கு எப்படி இருப்பாரோ அதை மாதிரி இருக்கார் அவர் வந்து காங்கிரஸ் லீடர்னே புரிஞ்சுக்க முடியல அவ்வளோ இதாக இருக்கார் அது அடுத்த தலைமுறைக்கு சொல்லக்கூடிய அறிவுரையா இல்லாட்டி பட்டதோடைய பலனா இல்லை திமுக தான் நாட்டை காப்பாற்றுங்கிற முடிவுக்கு வந்துவிட்டாரா ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அமெரிக்க நாராயணன் காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவர்கிட்ட நம்ம ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தோம் ஸோ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தேசியத்துக்கான ஒரு வாக்கு இருக்கு அது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு போய்கிட்டு இருந்தது இப்போ வந்து அது பாஜகவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு ஸோ காங்கிரஸ் கட்சி திமுகவை சார்ந்து இருக்கிறனால தான் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கா சார் எந்த கட்சியும் திமுக அதிமுக சார்ந்தால் அவங்களுக்கு ஒரு பலவீனம் தான் ஏற்படும் ஒரு குறுகிய லெவலில் இப்போ வந்து ஒரு கண்ணு குட்டிங்க அம்மா கிட்ட பால் குடிக்கிறது ஒரு குறிப்பிட்ட பீரியடில் தான் அதற்கு பிறகு தானாக தான் தன்னுடைய இறையை தேடிக்கணும் ஒரு குஞ்சு ஒரு பொறிச்சு ஒரு தாய்க்கு பறவைக்கிட்ட வந்து அது கொஞ்ச நாள் தான் இருக்க முடியும் அதுக்கப்புறம் தனி கூடு ஒரு குரங்கு வந்து குட்டியை விடவே விடாது அதுக்கப்புறம் விட்டனிலேருந்து தனி குரங்கு தனி ஃபேமிலி சிங்கம் புளி நீங்கள் எல்லா ஹியூமன் பீயிங்க்க்கும் எல்லா லைஃபுக்கும் அதான் கணக்கு உங்களுக்கு அப்போ நீங்கள் ஒரு கட்சி ஒரு கட்டத்துக்கு வளர்கிற வரைக்கும் நீங்கள் திமுக அதிமுக பயன்படுத்திக்கலாம் ஆனால் முழுக்க சார்ந்தே இருந்தால் கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி இருக்கு தனித்து போட்டிடுற சிந்தனையே கிடையாது நான் அதிமுக அல்லது திமுக யார் கூட சீட்டு கொடுக்குறீங்க யார் கூட பணம் கொடுக்குறீங்க இந்த இடத்துல நான் நின்றுவேன் அப்படின்னு வச்சிங்கன்னா அது அப்படியே ஒரு ஒரு இதாக தான் தனி தனிமரமாக ஆகவே முடியும் அப்போ பாஜக வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த மூன்றாவது அணிக்கு முயற்சிக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரு பக்கம் தாமக்கா ஒரு காலத்தில் முயற்சிது மாமகா ஒரு காலத்தில் முயற்சிது அம்மா மக்கள் முன்னேற்றம் தனியாக போட்டிவிட்டது நாம தனியாக போட்டிடுவோம் திரு ஓபிஎஸ் பி இருக்கிறாரு வாங்க நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து போட்டிடுவோம் சொல்லி எதிரிக்கு எதிரி நண்பன் மக்கள் நல கூட்டணிங்கிறது கிட்டத்தட்ட அதே மாதிரி தான்

சீட் எல்லாருக்கும் இப்போ யாருக்கும் சீட் கிடைக்கல இது அசம்பிளியை கன்வெர்ட் பண்ணி பாத்தீங்கன்னா இப்போ பாஜக தமிழ்நாடு முழுக்க பாராட்டு கூட்டங்கள் நடத்திட்டு இருக்கு யார் யாருக்குன்னு இந்த சக்தி கேந்திரான்னு அவங்களுக்குள்ள ஒன்று சொல்லுவாங்க அஞ்சு அஞ்சு பூத்துல ஒரு பூத் வந்து சக்தி கேந்திரம் அஞ்சு பூத்து சேர்ந்தது ஒரு சக்தி கேந்திரம் சரிங்களா அப்ப எத்தனை சக்தி கேந்திராவில் நம்ம நம்பர் ஒன் ஆயிருக்கும் எத்தனை அஞ்சு அஞ்சு பூத்துல தமிழ்நாடு கூடிய அறுபதாயிரம் பூத்துகளையும் நீங்க அஞ்சு அஞ்சா பிரிச்சிங்கன்னா எத்தனை பூத்துகளில் நம்ம வந்து நம்பர் ஒன் ஆயிருக்கும் அவங்களுக்கு பூரா ஒரு பாராட்டு எத்தனை பூத்துக்கள் நம்ம நம்பர் டூ வந்துருக்கணும் அவங்களுக்கு கூட அப்போ நம்பர் டூ கட்சிங்கிற வந்ததுல அப்போ அவங்க எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்குலாம் பாராட்டு தெரியும் அந்த மாதிரி இடத்துக்கு அவங்க நகர்றாங்க புரியுங்களா நம்பர் ஒன் நம்பர் டூ பல இடங்களில் அப்படி சட்டமன்றமாக கம்பேர் பண்ணி பார்த்தாலும் அப்படி வந்து நிற்பாங்க முன்னாடி அசம்பி நீங்கள் மொத்தமாக அந்த அலையன்ஸாக பார்க்கும்போது அப்போ அது வளர்ச்சிக்கான உடையாளம் தான் பட் காங்கிரஸ் கட்சி டிஎம்கே கூட ஏடிஎம் கூட மாறி மாறி இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு அதே நிலமை தான் நாளைக்கு அவர்கள் வந்து வேற ஒரு மூன்றாவது அமைக்க முயற்சி பண்ணாலோ அல்லது திரு விஜயோட சேர்ந்து போனாங்களோ அவங்களுக்கு வளர்ச்சிக்கான ஸ்பேஸ் கிடைக்கும் சீட்டு கிடைக்காம இருக்கலாம் சீட்டு கிடைக்கிற வேற ஓட்டு கிடைக்கிற வேற திரு சீமானுக்கு இன்னும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது சரிங்களா ஆனால் அவருக்கு கூட செல்வாக்கு கூடிக்கிட்டே தான் போகுது ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சியோட செல்வா குறையணும்ல அவர் வந்து ஓட்டை மட்டும் வாங்கிட்டு அங்கீகாரம் வாங்குறாரு சீட்டே வாங்காம சொல்ல புரியுங்களா அப்ப இந்த மூன்றாவது தேவை வந்து மக்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு அது யாருங்கிறதுதான் கேள்வி அதிமுக திமுக அல்லாத அப்படிங்கிற திரு பொன்னார் அவர்கள் மாநில தலைவர் அந்த போது ஒரு கழகங்கள் இல்லாத தமிழகம் அப்படின்னு கொண்டு வந்தார் இந்த ஏடிஎம் கேடிஎம் எதிர்ப்பு வந்து அவர் அன்னைக்கே முன்னிறுத்தினார் அவர் சொன்ன கழகங்கள் இல்லாத தமிழகம் அதிமுக திமுகவே வேண்டாம் அந்த இடத்துக்கு ஒரு நேரத்தை கொண்டு போனார் ஸோ இந்த சிந்தனை ரொம்ப காலமாக இருக்கு இன்னைக்கு நேரத்தில் அது வந்து எண்பத்தொன்பது தொண்ணூத்தொன்னுலருந்தே இருக்கு எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு ரெண்டு பேரும் வேண்டாம் எம்ஜிஆர் வந்து ஒரு வேற ஒரு உயரத்தில் தொட்டார் அவர் இருக்கும்போது அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா யார் கருணாநிதி வேண்டாம் எம்ஜிஆர் வேண்டாம் கருணாநிதி வேண்டாம் ஜெயில்தான் வேண்டாம் தான் வேண்டாம் ஸ்டாலின் வேண்டாம் இப்போ வந்து ஸ்டாலின் வேண்டாம் எடப்பாடி வேண்டாம் இப்படி இந்த இடத்துக்கு திமுக அதிமுக வேண்டாங்கிற இடத்துக்கு வந்து ரொம்ப காலமாக அந்த முயற்சி நடந்துட்டு இருக்கு அது காங்கிரஸ் கட்சி கூட இருக்கிற வரைக்கும் அவர்கள் சீட்டு வாங்கிக்கிட்டே இருக்கலாம் அவர்கள் வந்து ஓட்டு வாங்க முடியாது தனித்தவர்களுக்கான செல்வாக்கு தெரியவே தெரியும் இப்போ வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரு மூன்று கிராமங்கள் அடைஞ்சிருக்கு முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இழந்திருக்காங்க இந்த இடத்துல மத்திய அரசு அவர்களை தடா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் ஏற்கனவே வந்து எச்சரிக்கை கொடுத்தோம் ஆனால் வந்து மாநில அரசு வந்து அதை கரெக்டாக பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இது குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா எதிர்கட்சினா இது பிஜேபி ஒரு சேஃப் ஹேண்ட் எடுத்துக்கிறாங்க இந்த இடத்துல மேலே குற்றச்சாட்டு எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கிறாங்க அதுலேயே ஒரு டிஸ்பியூட்டருக்கு பார்த்துங்க திரு அமித்ஷா அவர்கள் மக்களவையில் ஒரு கொடுத்த புள்ளி விவரங்கள் தப்பு அப்படின்னு அவங்க டிஸ்பியூட் பண்ணி அவங்க ப்ரிவிலேஜ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க சரிங்களா நீங்கள் வந்து ஏழு நாள் முன்னாடி கொடுத்தோம் சொல்லி சொன்னீங்க லேண்ட் ஸ்டைல் வரும்னு சொன்னீங்க நாங்கள் ரெட் அலர்ட் கொடுத்தோம்னு சொல்லி சொன்னீங்க இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க ஆனால் கொடுக்கல அப்படின்னு அவங்க டிஸ்பியூட் பண்ணியிருக்காங்க எது சரிங்கிறத பார்ப்போம் நான் என்ன சொல்ல வரேன் இந்த ரெட் அலர்ட்டு இந்த எல்லோ அலர்ட்டு இந்த ஸ்லைடு மல்லை மழலை நான் அறிந்த வகையில் நாங்கள் எங்களுடைய பாண்டேஸ் குலாப் ஜர்னல்சத்தில் நாங்கள் வந்து வெதற்கான ஒரு கிளாஸே நடத்தினோம் ஒரு நாள் அதில் நாங்க புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா இந்த ஐஎம்டி டிபார்ட்மெண்ட் இருக்கிற ஸ்கேலே ஒரு லிமிட் குள்ளே தான் ஒரு பேச்சுக்கு வந்து நீங்க நூறு சென்டிமீட்டர் வச்சுக்கோங்க அவங்க என்ன சொல்லுவாங்க நூறு சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பேச்சுக்கு என்ன சொல்லுவேன் நூறு சென்டிமீட்டருக்கு மேல என்ன நூத்தி ஒன்னு நூறுக்கு மேலதான் நூத்தி தொண்ணூறும் நூத்தி ஒண்ணுக்கு மேலே தான் ஸ்கேலே நூறுக்கு தான் இருக்குன்றேன் இந்த ரெட் எல்லோங்கிறதுலாம் இங்க பிரச்சனை என்னென்ன அவங்க இதே பிரச்சனை நம்ம திருநெல்வேலி தூது நடந்துச்சு சரிங்களா அவங்க அவ்வளோ சொல்லவே இல்லை அப்படின்னு இவங்க சொன்னாங்க ஏன்ட்ட இருக்கிற ஸ்கேலுக்குன்னு சொன்னாங்க சார்ண்ணா நூறு கோடி ரூபா அப்படி இல்லை சார் ஏகப்பட்ட எவ்வளோனே சொல்ல முடியாது சார்ண்டா அப்படி சொல்லிட்டா நூற்றி ஒன்றுலேருந்து எவ்வளோ நாள் போய் நிற்கிறது அப்போ ஐஎம்டி உடைய ஸ்கேலுக்கு மேலே அப்படின்னா அப்புறம் நீங்களே புரிஞ்சுக்கணும் அவங்க ரெட்டு கொடுத்தாங்களா எல்லோ கொடுத்தாங்களா தொண்ணூற்றி ஒம்பதுன்னு சொன்னா தொண்ணூற்றி ஒம்பதுன்னு சொல்கிறதுக்கு அவங்கள்ட்ட ஸ்கேல் இல்லை புரியுங்களா ஒரு குறிப்பிட்ட வரையறைக்கு மேலே அவங்கள்ட்ட அளவே இல்லை அளவுகோலே இல்லை அப்போ அதற்கு மேலே மழபின்னு சொல்லிட்டாங்கன்னு நம்ம தான் சுதாரிக்கணும் ஒடிசா அரசும் குஜராத் அரசும் காலம் பூரா இந்த வறட்சி வெள்ளம் புயல் மலையில் பாதிக்கப்படுற மாநிலங்கள் சரிங்களா கடலோரம் ஒடிசால நீங்க முன்னாடி சின்னதா நீங்க ஞாபகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முன்னாடி வரைக்கும் ஒடிசா நோக்கி கரையை கடந்தது கரையை கிடந்த பார்த்து நமக்கு ஆந்திராவுடைய பார்டரும் ஒடிசாவுடைய பார்டரும் அடிச்சு நம்மளந்து வரும் மெரினா தாண்டி அப்படியே ஓடி போயிடும் அங்கே பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் கரையை கிடந்த பயங்கரமாக இருக்கும் நீங்கள் வந்து அன்பேசி வரும் படத்தில் வந்து சொல்ல வீசுவாங்க அந்த ஒடிசா வெள்ளம் பற்றி சொல்லும்போது சார் இங்கே சுனாமிலாம் வரும் சார் இங்கே கேள்விப்பட்டிக்கெல்லாம் பயங்கரமாக வெள்ளம்லாம் வரும் சார் ப பணமர உயரத்துக்குலாம் வந்து அலவீசும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த படத்தில் டேலாக் எப்படி வரும் அவ்வளவும் ஃபேமஸ் ஆனது ஒடிசாவுடைய புயல் மலை வெள்ளம் இப்போ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக அங்கே ஒரு மரணம் நடக்கிறது இல்லை இந்த புயல் மலை காரணமாக நாட் இவன் அ சிங்கிள் டெத் இன்னும் திரு அமித்ஷா வந்து காம்ப்ளீன் பண்ண ஒரு ஒரு மாடு எரும்பு மாடு பசுமாடு கூட சாடுதில்ல ஸோ மனிதர்கள் மட்டும் இல்லை மொத்தம் அவங்க என்னென்ன இப்போ முன் முன்கூட்டியே அதை வந்து கண்டுபிடிக்கிறக்கான அந்த டெக்னாலஜி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் சேர்ந்து எவாலுவேட் பண்ணுறாங்க அதன் மூலம் முன்னாடி அலர்ட் பண்ணிடுறாங்க துண்டாக தூக்கி போயிடுறாங்க அங்கே ஆலையில் என்ன செய்வீங்க போன ஆட்சியில் திரு எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியில் இந்த பக்கம் இதே மாதிரி பேர் மலந்தேன் இதே மாதிரி ஒரு புயல் நம்ம கடையை கிடந்தோ கடுமையான மகாழிபுரத்துலேருந்து ஃபுல்லாக எல்லாம் கடுமையான திரு ஆர்பி உதயகுமார்லேருந்து திரு மாஃபாய் பண்டிகை அத்தனை பேரும் அங்கே ஸ்பாட்டில் இருந்தாங்க மகாபலிபுரம் கடையில் எல்லா இடத்துலையும் முழுக்க முழுக்க அங்கே வந்தாங்க விருந்து ஓர் விடாமல் எல்லாத்தையும் உள்ளதாங்க அவங்க எல்லா சமுதாயக்கூடங்கள் இருந்தாங்க எந்த உயிர் சேதமும் இல்லை விடிய விடிய நாங்கள் செய்து கொடுத்த சாணை கழகம் அஞ்சு வருஷத்துக்குள்ளே நாங்கள் ஏடிஎம்கேபியோட லாஸ்ட் இதில் ரிட்டர்னில் அவங்க வந்து முழு பெருமலை பெருவெள்ளம் ஒரு உயிர் இல்லை எப்படி எப்படி சாத்தியமா அப்போ ஏடிஎம்கேக்கு எப்படி சாத்தியமா அது அப்போ உங்களுக்கு தகவல் தெரியுதுன்னு நீங்கள் முழுக்க கொண்டு போய் நகர்த்தி விட்டுங்கன்னாங்க அவங்க இத்தனைக்கு அவங்க செஞ்சேன்னு வேறு சொல்கிறாங்க செஞ்சுருப்பாங்கன்னு தான் சொல்கிறேன் ஆனால் நூறு சதவீதம் செய்யணும்னு சொல்கிறேன் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது பேர் இன்றைக்கி வந்து பலியாயிட்டாங்க முந்நூற்றம்பது பேர்னா அது எத்தனை குடும்பம் எவ்வளோ பேர் இன்னும் குடும்பத்தை இழந்தவங்க பெண்கள் ஆண்கள் குழந்தை இன்னைக்கு கற்பனை பண்ண முடியாத துயர் அப்போ இந்த இடத்துல அவங்களை டிஸ்பிளேஸ் பண்ணுறது மூலமாக சிரமம் இருந்திருக்கும் வேலை இருந்திருக்கும் பண செலவாயிருக்கும் ஆனால் உயிர் போயிருக்காதுல்ல அப்போ அந்த என்னுடைய வேலை தானே அது நீங்கள் இந்த பக்கம் கேட்டால் மாநில சுயாட்சின்றிங்க அந்த பக்கம் கேட்டால் நீ எனக்கு ஒன்றுமே சொல்லன்றீங்க நீங்கள் அதை டெவலப் பண்ண வேண்டியதான் எல்லாமே அவங்க சொல்லுறது எடுத்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரீம் லெவலில் எடுத்து போனீங்கன்னு தப்பு இல்லை எப்போ மா இப்போ ஒரு பேச்சுக்கு ரமணன் சார் வராரு மழை பெயினார் பையில சிரிச்சுட்டு தானே போயிருவீங்க என்ன இது கூட தெரியல நான் அருவாள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்போ நீங்கள் டிஸ்ப்ளேஸ் பண்ணிட்டீங்க பெரிய சுனாமி கிணாமி ஒரு நிலச்சரிவு இது ஏற்படலை ஒன்றும் போல் திரும்பி போய்க்கோங்க அதுக்காக அடிக்க வந்துடுவாங்களா அப்போ எவ்வளோ பெரிய நிலச்சரி நான் வீடு வந்து பார்க்குறோம் எப்பா நம்ம வீடு அப்படி ஆயிடுச்சு யோசிக்க மாட்டாங்களா அப்படி உயிர் காப்பாற்றப்பட்டிருக்குங்களில்ல அப்போ நாம செயல்படணும்னு சொல்லுங்க நீங்கள் வந்து மத்திய அரசு சொல்லிச்சா சொல்லியா மூணு நாள் முன்னாடி சொல்லி கட்டாயம் சொல்லியிருக்காங்க எத்தனை நாள் உங்களுக்கு டிஸ்பியூட் போட்டிட்டு இருக்கு அதை விட உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கள் வந்து முதலே செஞ்சிட வேண்டியதானே